ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ எனக்கு என்ன பார்க்க போகிறோம், அன்அஃபிஷியல் ஓட்டிங்க போகிறோம். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் 9th week second டேங்க. வேறு லெவலான ஓட்டிங்க. ஒரே நாளில் வந்து இவ்வளோ மாற்றங்களான்றது வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ ஏன்னா வந்து ஓட்டுகள் மக்கள் அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும், குவிக்கிறாங்க ஓட்டுகள் பயமாக குவிக்கிறாங்க. ஸோ நம்ம முதல் இடத்துல இருக்கிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான். ஸோ கானா வினோத் அவர்கள் இருக்கார். அவரோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 47,953 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தா 25%. ஸோ நேற்று வந்து 24%, இன்னைக்கு வந்து 25%. ஸோ அவரெல்லாம் நாமினேஷனில் வந்தாலே மற்ற யார் இருந்தாலுமே வந்து மக்களை வந்து மேக்ஸிமம் ஓட்டு கானா வினோத் தான் போட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து அந்தளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கார். அவருக்கு இருக்கிற டேலண்ட் வந்து சொல்லிகிட்டே போகலாங்க, அந்தளவுக்கு டேலண்ட் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அந்த மக்களை வந்து அவர் லைக் பண்ணுறாங்க. ஸோ அவர் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றது நான் இன்னும் டெய்லி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். அதை வந்து நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ 2000ல் பார்வை இருக்காங்க. ஸோ பார்வோட ஓட்டிங் பார்த்து 30,062 ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் 15%. கிட்டத்தட்ட 17,000 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட்டில் இருக்காங்க பார்வும் கானா வினோத்தும். ஸோ பார்வை வந்து அவர் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஓகேங்களா. ஸோ ஏன்னா வந்து வேறு யாருனா ரீச் ஆகிடுவாங்க பார்வையே, அந்த மாதிரி இருக்குது. பார்வோட கேம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. பட் வந்து அந்த நேற்று சொல்லியிருந்தேன் ஒரு சின்ன மிஸ்டேக், அவங்க வந்து அந்த கமருதீன் கூடயே ட்ராவல் பண்ணிருக்காங்க. கமருதீன் வந்து கடைசியாக வந்து நம்ம பாரு மற்றும் அரோரா உட்காந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்துட்டாங்க. ஸோ கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு யார் யார் கூட ட்ராவல் பண்ண, யார் யார் கூட ட்ராவல் பண்ணக்கூடாதுன்றது ஒரு கன்க்ளூஷன் வந்து ஓரளவுக்கு ஓகே. பட் இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கண்டினியூ பண்ணுவாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரில. ஏன்னா வந்து கமருதீன் ரெண்டு பேரும் அடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. பட் அரோரா கிளியராக சொல்லிட்டாங்க, நான் வந்து துஷார் தான் எனக்கு ஃப்ரெண்டு what ever, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மூணாவது வந்து இப்போ திவ்யா இருக்காங்க. திவ்யாவோட ஓட்டிங் 19,161 ஓட்டுகள், பர்சன்டேஜ்னால் 10% இருக்குது. ஸோ திவ்யாவோட கேமிங் வந்து நான் நேற்று சொன்ன மாதிரி தான், மக்களை வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ், அவங்கள வந்து டிசர்வ்டான பர்சன் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த டிசர்வ்டான பர்சன் அவங்க கொண்டு வரணும். ஸோ அவங்க பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து அவங்க அனலைஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அவங்களோட மேலே வந்து எக்ஸ்பெக்டேஷன் வேறு லெவலாக இருக்குது. So last time nomination வந்து ஃபஸ்ட்லாம் வந்து இருந்தாங்க. பட் இப்போ வந்து மூணாவது இடத்துல இருக்காங்கன்னா வந்து அவங்களோட கேம் கம்மியாகிட்டே இருக்குது. அவங்க வந்து அதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான்காவது இடத்துல வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள். விக்ரமோட 17,157 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 9%. ஸோ விக்ரம் என்ன பண்ணுறாருன்னா வந்து எனக்கு வந்து இருக்கு ஒரு ஒரு நிமிஷமே நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணுவேன், என்னோட இருக்கிற மொத்த திறமையும் பிக் பாஸ் வீட்டில் இறக்கிடுவேன். ஸோ எத்தனை நாள் இருப்பேன் எனக்கு கவலை கிடையாது. பட் எத்தனை நாள் இருக்குன்னு அத்தனை நாளுமே என்னோட டேலண்ட்டை நான் ஷோ பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. பட் வந்து அவர் பண்ணுறது ஓகே தான். பட் வந்து மக்களுக்கு வந்து வெறுப்பாகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு பண்ணலாம். பட் மக்களே வந்து வெறுப்பாயிட்டு டேய் எல்லாம்டா வீட்டுக்குள்ளே இருக்கான்ட்டு சொல்கிற அளவுக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு விக்ரம் பற்றி. ஸோ விக்ரமோட கேமிங் ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ இது சொல்கிறீங்க, பட் அவர் கேமிங் பார்த்தா எனக்கு எரிச்சலாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் போட்டுறீங்க. ஸோ அதுக்கு விக்ரம் புரிஞ்சால் சரி.
அதுக்கப்புறம் வந்து 5000த்தில் கமருதீன் ஓட்டிங் பார்த்தீங்கன்னா 16,237 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 8% எடுத்திருக்காரு. ஸோ கமருதீனுமே வந்து எனக்கு தெரிஞ்சு டே பை டே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காரு. பட் வந்து ஆரோரா பக்கத்தில் இல்லைன்னா அவரோட வாயை அடக்கவே முடியலங்க. ஸோ நேற்று கூட வந்து ரம்யா வந்து இவங்க ரெண்டு பேர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, பாருக்கும் மற்றும் வந்து இவங்களுக்கும் வியானாக்கும் வந்து தூங்குறாங்க சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே ஒரு கவுண்டர் போட்டுனே இருக்கார். பார்த்தா இப்போ ஆரோரா இல்லை. ஸோ ஆரோரா வந்து ஒரு கவுண்டர் போடாமல் இருப்பார், இல்லை வந்து கவுண்டர் போட்டே இருக்கார். பட் அந்த கவுண்டர் வந்து வேலிடான கவுண்டரே கிடையாது. ஸோ ஒரு வாய் அடக்கினார்னா கேமுக்கு வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ 6000த்தில் சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் பார்த்தா 10,713 ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா 5% எடுத்துருக்காங்க. சாண்ட்ரா அவர்கள் இன்றைக்கி என்னவோ வந்து பிரஜன் கூடயும் திவ்யா கூடயும் ஏதோ வந்து சண்டை போட்ட மாதிரி, ஏன்னா சேதனன் சொல்லியிருந்தார்ல டீமாக விளையாடுங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க மாதிரி, அது சொன்னதால் வந்து இவங்க வந்து கொஞ்சம் வந்து கேமை சேஞ்ச் பண்ண மாதிரி தெரியுது. பட் அப்படியே டோட்டலாக பண்ணுவாங்களா எப்படின்னு தெரியல. ஏதோ நீ ஃபுல்லாக சோகமாக இருந்தால் ஒரு மாதிரி இருந்தாங்க. அது வந்து ஒரு அவங்கள அவாய்ட் பண்ணுறதுக்கான பிளானா என்னன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ நல்லா விளையாடினா ஓகே தான். சாண்ட்ராக்கான ஒரு நேம் வெளியில் இருக்குது, அந்த நேம் அவங்க காப்பாற்றினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 7000த்தில் பிரஜனர் வரைக்கும் 10,699 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 5% கொடுத்துருக்காங்க. ஸோ பிரஜன் வந்து அந்த பியர்டெல்லாம் எடுத்துகிட்ட பிறகு ரொம்ப ஏஜ்டு மாதிரி இருக்கார். அவர் ஏஜ்டு தான், எனக்கு தெரிஞ்சு அவர் ஏஜ்டு தான் அவர். அதனால் வந்து இப்போ பியர்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஏஜ்டு மாதிரி தெரியாரு. பட் வந்து இன்னைக்கு ஒரு ஆக்டிங் மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருந்தார். அந்த நம்ம இவருக்கல்ல கமல் சார் படம், பழைய படம் ஒன்று இருக்குல்ல, மேலே வந்து இது வச்சுட்டு குரங்கு மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணியிருந்தார். இவரும் வினோத்தும் சேர்ந்து ஒரு சில ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவரோட பொட்டன்ஷியல் அவர் கொண்டு வர மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ நான் ஒரு ஆக்டர், நான் இதெல்லாம் பண்ணாதான் ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. அந்த சின்ன கேப்பில் வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து மக்கள் வந்து அவங்கள வந்து ரசிச்சுட்டே இருப்பாங்கன்றது ஏதோ ஒன்று பண்ணணும், அது ஒன்று பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து 8000த்தில் கனி இருக்காங்க. கனியோட ஓட்டிங் பார்த்தா 10,099 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 5%. கனி வந்து நிறைய விஷயங்கள் எதுவுமே பண்ணுற மாதிரி தெரில. ஸோ மேக்ஸிமம் வந்து கனி வந்து நம்ம எஃப்ஜே அவர் கூட தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு எஃப்ஜே, சபரி, ரம்யா இவங்களாம் இருந்தாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி செதறிச்சு. செதறனால இப்போ வந்து எஃப்ஜே கூட அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க. எஃப்ஜே இது பண்ணாலுமே ரைட்டுன்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப ஓப்பனாக வந்து தப்பு ரைட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. பட் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப கிளியராக சொல்லலாம், தப்பு கிடையாது. பட் அவங்க ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் 9000த்தில் அமித் இருந்தார். நேற்று வந்து அமித் வந்து 11,000த்துலேருந்து இங்கே வந்து 9000த்துக்கு மாறி இருக்காரு. அமித்தோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 9,373 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 4%. ஸோ அமித் வந்து கொஞ்சோண்டு இம்ப்ரூவ் ஆகியிருக்காரு. ஸோ நேற்றுலேருந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் கீழே டேஞ்சர் ஜோன்லேருந்து மேலே டேஞ்சர் ஜோனில் இருக்கார். பட் இதெல்லாம் வந்து பத்தாது. ஏன்னா அமித் வந்து நிறைய வில்லன் கேரக்டர்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ரோலை வந்து அப்படியே மைண்டில் கொண்டு வந்து ரியல்ட்டாக இருக்கலாம், ஸோ இல்லைன்னு சொல்ல. பட் அதுக்கு மாதிரி ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணலாம். ஏதாவது கானா வினோத் ட்ராவல் பண்ணுறால அந்த மாதிரி இடத்துல வந்து நான் இந்த கேரக்டர் பண்ணி இந்த கேரக்டர் பண்ணி ஏதாவது சொல்லிட்டு எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாலும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணி வில்லனாக அதை காட்டலாம். ஏதாவது ஒன்று வந்து மக்களுக்கு வந்து சுவாரஸ்யமாக காட்டிகிட்டே இருந்தால் தான் ஓட்டுகள் அதிகமாக விழுன்றது வந்து அமித்துக்கு தெரியும். பட் அதை பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் வந்து 10வதுல சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டிங் பார்த்தா 8919 ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து 4%. ஸோ சுபிக்ஷா வந்து அவங்களோட கேம் வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு நல்லது. ஏன்னா வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. ஸோ ஓகேங்களா, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, ரொம்ப கடினமான ஒரு சுச்சுவேஷனில் வந்திருக்காங்க. ஸோ நேற்று கூட வந்து ரம்யா நாமினேஷன் பண்ணதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க அப்பாவோட நேம் வச்சே வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாங்க. பட் உண்மையிலேயே வந்து அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ கடலெல்லாம் போயிட்டு வரதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் அதுலேயே வந்து அவங்க சாங்ஸ் பாடுறதை தவிர்த்து வேறு எதுனா வந்து புதுசு புதுசாக எதனா வந்து கிரியேட் பண்ணி நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட டேலண்ட் வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம். இந்த கடல் அந்த மேட்ரை விட்டுட்டு, கனா வினோத் சொன்னார், கடல் மேட்ரை விட்டுட்டு நீங்கள் வேறு எதை கூட பேசலான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அது பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக இருக்கிறது வந்து எஃப்ஜே இருக்கார். எஃப்ஜேயோட ஓடியும் போது 8422 ஓட்டுகள், பர்சன்டேஜ் 4% இருக்காரு. ஸோ எஃப்ஜே தலையாக இருக்கிற வரையும் தான் வந்து எஃப்ஜேக்கு வந்து யாருமே நாமினேஷன் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ எஃப்ஜே வந்து தலை முடித்த உடனே அவர் வந்து வெளியில் போகிறது டேஞ்சர் ஜோனில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு பர்சன் ஆகிட்டார். ஸோ இவரும் வியனாவும் அடிக்கிற கூத்தை வந்து நம்மளால் தாங்க முடியல. அதனால் ஆதிரை அமிச்சாங்க. பட் ஆதிரை அமிச்சு கூட அந்தளவுக்கு கேம் வந்து சுவாரஸ்யமாக இருக்க மாதிரி தெரில. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளாம் அந்த ஆதிரை வரதுக்கு முன்னாடி வேறு லெவலாக அது இதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான்லாம். பட் இப்போ பார்க்கும்போது அந்தளவுக்கு வந்து கேம் வந்து டெவலப் ஆன மாதிரி வந்து சுத்தமாக தெரியல. ஸோ ஆதிரை வந்து அவங்க எதுக்கு உள்ளே அவங்கள அமிச்சாங்களோ அந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வேலையை தவிர்த்து அவங்க சைலண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அவங்க ஃபஸ்ட்டு வீக் எப்படி ஃபயராக இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து இப்போ பிபி வீட்டுக்குள்ளே வந்து அந்த ஃபயர் கொண்டு வந்திருக்கணும். பட் வந்து அவங்க அந்த ஃபயர் கொண்டு வராமல் இருக்கிறதால வந்து ரொம்ப எனக்கு என்னவோ நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆதிரைனாலே வந்து நான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணேன். ஆதிரை வந்தால் கேம் சூப்பராக இருக்கும், எஃப்ஜே வியானா எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, வேறு மாதிரி நடக்கும். ஸோ கனியை வந்து இது மாதிரி பண்ணுவாங்க ஒரு ஒருத்தரையாக. ஏன்னா வந்து கமருதீனுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். லாஸ்ட்டாக போகும்போது கமருதீன் அவங்களுக்கு தான் பிரச்சனையோட முடிஞ்சில. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்றதை நான் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் ஆதிரை மேலே. பட் ஆதிரை வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப கம்மி பண்ண மாதிரி இருக்கு. அவங்க வந்து நார்மலாக வந்த மாதிரி இருக்காங்க. பட் பிக் பாஸ் சொன்னார், உங்களுக்கு வந்து இது கிடைச்ச ரெண்டாவது வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு. ஸோ எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது, நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் ரொம்ப கிளியராக சொன்னார். பட் இவங்க என்ன கேட்டிங்கன்னா பண்ணாத மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை அந்த மறக்காம பதிவு பண்ண அடுத்த சந்திக்கலாம். நன்றி.